அயலான் நாவலை நமக்கு தமிழில் வாசிப்பதற்கு வழங்கி சிறப்பு செய்திருக்கும் நம்முடைய பிரெஞ்சுத்துறை பேராசிரியர் செவாலியே சு. ஆ. வெங்கடசுப்ப நாயக்கர் அவர்களை உங்கள் முன்னால் பேசுவதற்கு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். அனைவருக்கும் வணக்கம். என்னை அறிமுகப்படுத்தும் போது பேராசிரியர் பஞ்சாங்கம் அன்பின் மிகுதியில இதை பற்றி அதிகமாக சொல்லியிருப்பாரு. அந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் தகுதி பெறறதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணும்ன்றது எனக்கு நினைவூட்டுற மாதிரி இருந்தது அவர் சொல்றது. உதாரணமா இந்த படைப்பாற்றலுக்கும் வரணும், படைப்புக்கும் வரணும் அப்படின்னு சொன்னதெல்லாம். எல்லாத்த விட இது வரைக்கும் எந்த நூலுமே அவருடைய பிழை திருத்தம் இல்லாம அந்த அச்சுக்கு போனது கிடையாது. நம்மளுடைய நூல்கள் எல்லாமே அவருடைய ஒப்புதலோடு அல்லது அவருடைய வழிகாட்டுதலோடு தான் போயிருக்கு. அந்த வகையில என்னுடைய நூல் வெளியீட்டுகள் எல்லாத்துலேயுமே அவருக்கு நிச்சயமாக ஒரு பெரிய பங்கு உண்டு. மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு நடத்தி கொண்டு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற நண்பர் அகில் சாம்பசிவம் அவருக்கு ஒரு ரொம்ப வியப்பாக கூட இருந்திருக்கும். நேற்று காலையில ரெண்டரை மணிக்கு பேசினேன் அவர்கிட்ட. ஆஹ் ரெண்டரை மணிக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தேன். என்ன நீங்க அதிகாலையில நீங்க அவரு கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு அவர் சொல்லியிருக்கணும். இந்த என்னை கேட்டார் வியப்பா, என்ன ரெண்டரை மணிக்கு நீங்க எனக்கு செய்தி அனுப்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாரு. இல்லை இல்லை, நான் சீக்கிரம் படுத்தேன்னா சீக்கிரம் எழுந்துருவேன், வேற ஒன்று ஒரு வேடிக்கை சொல்லி. அவரும் அப்போ தொடர்ந்து இது இதை கவனிச்சுக்கிட்டே இருந்து இந்த இதை ஒருங்கிணைப்புல ரொம்ப முழு மூச்சோட நடத்திட்டு இருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆஹ் உடன் உரையாற்றுகின்ற நம்மளுடைய நண்பர்கள் பேராசிரியர் ரவிக்குமார், பேராசிரியர் விவேகானந்ததாசன் அவர்களும் அவருடைய மதிப்புரை கேட்க நானும் ஆவலா இருக்கிறேன். எல்லாற்றை விட இங்க இந்த ஒரு குறுகிய காலத்துல ஒரு ரெண்டு நாள் தான் நினைக்கிறேன் நம்ம இந்த நிகழ்ச்சியை பற்றி அவர் சொன்ன பிறகு அந்த இது அனுப்பிச்சேன், லிங்க் அனுப்பிச்ச போது இவ்வளவு பேர் வந்து கலந்துட்டு இருக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்குது. அதுல குறிப்பா என்னுடைய பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி தொடங்கி என்னுடைய மாணவர் பிரான்ஸ்ல இருக்கிற மணிவேல் வரைக்கும் அது அது இதுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். ஏன்னா அந்த மாணவருக்கு நான் ஆசிரியராக இருக்கலாம், அவருடைய ஆசிரியருடைய ஆசிரியராக இருப்பேன் நான். என்னுடைய ஆசிரியருக்கெல்லாம் ஆசிரியர் பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி. அதனால ஏறக்குறைய இப்போ ஒரு ஒரு ஐந்தாறு தலைமுறைகளை இணைக்கின்ற ஒரு இணைய விழா இதுதான் உண்மையிலே இணைய விழான்னு சொல்லலாம். இது இந்த அப்படி ஒரு இணைய சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருக்கிற நம்ம அகிலுக்கும் நான் நன்றி சொல்றேன். இந்த என்னுடைய என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்து கலந்துக்கிற அத்தனை பேருக்கும், என்னுடைய பேராசிரியர்கள், என்னுடைய என்னுடன் பணியாற்றுகின்ற சக பேராசிரியர்கள், என்னுடைய நண்பர்கள், எல்லாருக்கும், இலக்கிய ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப இந்த பேராசிரியர் பஞ்சாங்கம் சொன்ன மாதிரி இந்த அற்புதமான இந்த நாவலை பற்றிய எல்லா புள்ளி விவரங்களும் ஏறக்குறைய ஒரு ஒரு அரை மணி நேரத்துல ஒரு அந்த அயலான் குறித்த அத்தனை தகவல்களையும் அவர் திரட்டி நமக்கு சொல்லியிருக்கிறார். அதை பற்றி ஒரு விமர்சன பார்வையோடும் சொல்லியிருக்கிறார். அதனால நம்ம அதிகமா சொல்ல தேவையில்லை. அந்த முக்கியமான காரணத்துக்கு என்னன்னா, ஏன் இப்படி ஆங்கிலத்துல மட்டும் அவர் குறிப்பிட்டார் இல்லையா, அவுட் சைடர், ஸ்ட்ரேஞ்சர் அன்னு ரெண்டு மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. இப்போ பிரெஞ்சு இது தமிழ்ல இப்போ அந்நியன் என்றும் அயலான் என்றும் ஏறக்குறைய அவர் சொன்ன மாதிரி நாற்பது ஆண்டு இடைவெளியில வந்திருக்கு. ஆனா ஆங்கிலத்துல இன்னும் கூட ரெண்டு மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. நான்கு மொழிபெயர்ப்பு முக்கியம் மொத்தமா வந்திருக்கு. பென்குயின் மட்டுமே ரெண்டு மொழிபெயர்ப்பு வெளியிட்டிருக்கிறாங்க அவங்களே அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை. ஒன்று பிரிட்டிஷ், ஒன்று அமெரிக்கன் அப்படிங்கிற மாதிரி கூட சொன்னாங்க. ஆனாலும் இது நமக்கு நம்ம சூழலுக்கு வேணுமானாலும் கொஞ்சம் வியப்புக்குரியதாகவும் ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமாகவும் தேவையற்றதுன்னு கூட சில பேர் கேட்பாங்க. ஏதோ ஏற்கனவே வந்துடுச்சு, ஏன் வந்து மறுபடியும் நீங்க செய்யறீங்க, ஏதோ புதுசாக செய்யலாமே அப்படின்னு கேட்டவங்களாம் கூட இருக்கிறாங்க. ஆனா ஐரோப்பிய சூழல்ல இது ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரே ஒரு மொழிபெயர்ப்புக்கு ஒரே ஒரு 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 புதினத்துக்கு ஒரு மூல படைப்புக்கு ஒரே ஒரு மொழிபெயர்ப்பு தான் இருக்குன்ற ஒரு கட்டாயம்லாம் கிடையாது. ஒவ்வொரு அது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு படைப்பா இருந்ததுன்னா அது மாறி வர்ற அந்த மொழி சூழலுக்கு ஏற்ப அது அப்பப்ப தன்னை புதுப்பிச்சுட்டே இருக்கும். மூலப்படைப்பை மறுபடியும் திருத்தி எழுத முடியாது, அது முடிஞ்சது, அது எண்டட். ஆனா மொழிபெயர்ப்பு அப்படி கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அந்த மொழி சூழலுக்கு ஏற்ப அதை நவீனப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். அதே அதே போல அவங்கவுங்களுடைய உள்வாங்குதல், இன்டர்பிரேஷன். இப்போ எப்படி நீங்க திருக்குறளுக்கு பொழிப்புரை எழுதிக்கிட்டே இருக்கிறோம், இன்னும் இன்னைக்கு நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ள ஏதாவது ஒரு பொழிப்புரை புதுசா வந்திருக்கும். அப்படி அப்படிதான் எப்போதுமே ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு படைப்பாக இருந்ததுன்னா அதை அவங்க உள்வாங்குற விஷயத்தை பொறுத்து அவங்க வெளிப்படுத்துறது அந்த மொழிபெயர்ப்புலையும் நிச்சயமாக வெளிப்படும். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ஒரு ஒரு ரெண்டு வரியை கொடுத்து நீங்க ஒரு நாலு மொழிபெயர்ப்பாளருக்கு கொடுத்து நாலு விதமாக தான் மொழிபெயர்த்து கொடுப்பாங்க. ஒற்றை டெக்னிக்கல் டிரான்ஸ்லேஷன்ல வேணா ஒரே மொழிபெயர்ப்பு சாத்தியமா இருக்கலாம். ஆனா இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அவரவர்களுக்கும் அவர்கள் இருக்கிற கொண்டிருக்கிற புரிதல் தன்மை, அவர்களுக்கு இருக்கிற அந்த இலக்கிய பட்டறிவு, இதெல்லாம் பொறுத்து தான் அவங்களுடைய மொழிபெயர்ப்பு அது வெளிப்படும். அதனால ஒற்றை மொழிபெயர்ப்பு பற்றியே நம்ம அதிகமாக நம்ம கவனம் செலுத்த தேவையில்லை. எத்தனை மொழிபெயர்ப்பு வந்தாலும் அது நமக்கு ஒரு புதிய வரவு, நல்ல வரவு தான் அது நம்ம வாசகர்களுக்கு.
அடுத்தது இந்த புதினத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்கெல்லாம் அதிகமா அந்த இதை நோக்கி பேசுவாங்க. ஏன்னா இது இந்த மொழிபெயர்ப்பு அனுபவங்களை பற்றி மட்டும் நான் இப்போ கொஞ்சமா பேசுறேன் என்னுடைய முதல் தொடக்க இந்த முறையில. ஏன்னா அதுக்கப்புறம் வர்ற கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம புதினத்தை பற்றி நம்ம விரிவா பேசலாம். மொழிபெயர்ப்புல ஏற்கனவே இது அந்நியன்ற பெயர்லையும் அதை விட பெயர்லயே இது ரெண்டுமே மாறி இருக்கும். அந்த அட்டை அட்டையிலே பார்த்தீங்கன்னா அந்நியன் இருக்கும், பெயருடைய உச்சரிப்பும் ஆல்பர்ட் காமியூ அப்படின்னு இருக்கும். அந்த மூல ஆசிரியருடைய பெயரும். அகில் கூட எனக்கு கேட்டிருந்தாரு, என்ன ஒரு இடத்துல முதல்ல போட்டிருந்த ஆல்பர்ட் காமியூன்னு இருக்கு, நீங்க அல்பர்ட் கம்யூன்னு போட்டிருக்கீங்க, குழப்பமாக இருக்காதா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதே கருத்தை பதிப்பாளரும் என்கிட்ட முன் வச்சாங்க. முதல்ல நான் வீழ்ச்சி மொழிபெயர்க்கும் போது அல்பர்ட் கம்யூன் போட்ட வந்தபோது இது புதிய இதுவா பெயர், புதிய உச்சரிப்பு தயங்குவாங்க, அப்படி கிடையாது. ஏற்கனவே ஏதோ ஒரு அந்த நேரத்துல தவறுதலா வந்திருந்தா கூட நம்ம திருத்த வேண்டியது, நம்ம முறைப்படி உச்சரிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு புரிய வச்சேன். அப்ப அது அடை அடைப்புக்குறியில போட்டுக்கிட்டாங்க. அது முதல் முறையா இருக்கிறதால அவங்களுக்கு பழகட்டும் வாசகர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்டுக்கிட்டாங்க. சரின்னு அடைப்பன் சொல்ல ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த முறை பெருந்தொற்றிலையும் சரி, உம் இந்த அயலான்லையும் அந்த அடைப்புக்குறியெல்லாம் இல்லாம நேரடியாகவே அல்பர்ட் கம்மி, இதுதான் அது உச்சரிப்புக்கு இன்னும் கொஞ்சம் நெருக்கமா இருக்குது தமிழ் உச்சரிப்புக்கு, அதுல இருக்கிற மாதிரியே இருக்கு. அந்த ஆங்கில முறைப்படியும் என்னால் ஏற்றுக்க முடியல அந்த ஆல்பர்ட் கம்மின்றதால தான் நான் இந்த அல்பர்ட் கம்மி அப்படிங்கிறது தான் போடணும் அப்படின்னு வலியுறுத்தி சொன்னேன். அது தலைப்பும் தலைப்பு தலைப்பு வந்து அந்நியன்னு போட்டிருந்தாரு. நான் அது அயலான் பற்றிய தமிழ் முறைப்படி போட்டேன். காரணம் அது வந்து சமயத்துல அந்நியன் வந்து அந்நிய செலாவணி அந்த அது மாதிரியான ஒரு ஏதாவது வந்துட போகுது அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு வருத்தம் தான் எனக்கு. ஆஹ் ஒரு அக்கறை என்பதில் தான் நான் இந்த அந்த தலைப்பை மாற்றி வைத்திருக்கிறேன். அடுத்தது இப்ப மொழிபெயர்ப்புக்குள்ள போகும்போது இந்த மொழிபெயர்ப்பு ஒரு பேராசிரியர் பஞ்சாங்கம் சொன்ன மாதிரி எப்போதுமே ஒரு தத்துவ விசாரணை, எப்போதுமே ஒரு ஒரு அபத்தவாதம், அந்த இருத்தலியல் குறித்த ஒரு தேடல் தான் ஒவ்வொரு படைப்பிலையும். அந்த வீழ்ச்சியிலே ஆகட்டும் பெருந்தொற்றிலே ஆகட்டும், வீழ்ச்சி அவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு கேரக்டர் வச்சுக்கிட்டு அவர் மொனோலாக்ல அந்த இருத்தலியலை தான் மறுபடியும் மறுபடியும் பேசுவார். பெருந்தொற்றிலையும் அவர் பெருந்தொற்றுன்ற அந்த சொல்லே கூட ஆஹ் ஒரு சிம்பாலிக்கான உருவக சொல்லுதான். எதையெல்லாம் ம மனிதனை கொல்வதற்கு காரணமாக இருக்கிறதோ அதெல்லாம் பெருந்தொற்று தான். உதாரணமா போர் அல்லது ஒரு ஊழல், இது மாதிரி எது ஒண்ணுன்னு சொல்லலாம். இது எல்லாமே ஒரு தனி மனிதன் கிட்ட தான் முதல் முதல்ல உருவாகும். அந்த கிருமி, அந்த ஒரு ஸ்பார்க், அந்த ஒரு பொறி, அது அந்த ஒரு சுயநலம் என்ற ஒரு பொறி உருவாகி அது எல்லாருக்கிட்டையும் போய் ப பரவி அது பெருந்தொற்றாக பரவும் அப்படிங்கிறத அந்த உருவகமாக காட்டுவார். இப்படிதான் இந்த இதுலயும் இந்த அயலான் நாவல்லையும் அந்த ஒரு இருத்தலியல் தான் அவரு சுத்தி சுத்தி வரும். முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாவல ஒரு கிராஃப்ட்மேன் சொல்லுவாங்க, கிராஃப்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்ல தொடக்கம் வந்து ஒரு மரணத்துல தொடங்கும், மரண அறிவிப்புல தொடங்கும். மரண அறிவிப்பை அவரு எதிர்கொள்றது, அதாவது ஒரு தந்தி வருகிறது, அதுல தொடங்குது அம்மாவுடைய மரணம். முடியும் போது பார்த்தீங்கன்னா கடைசி பேராகிராஃப், இந்த கடைசி சாப்டர் முழுக்க இவருடைய மரணம். ஒரு யாருக்காக சொல்றாரோ அந்த மெர்சோவுடைய மரணம், அவர் மரணத்தை எதிர்கொண்டு தான் இருக்கிறாரு, எப்படியும் அது உறுதியாகுது அப்படிங்கிறது. இப்ப இந்த ரெண்டு இதுக்கு நடுவுல இருக்கிறது ஒரு டைரி குறிப்பு மாதிரி தான் தொடங்கணும், இன்று அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்ப அந்த டைரி குறிப்பு மாதிரி வர்றதால, அந்த தோரணை இருக்கிறதால அதற்கான வீழ்ச்சி மாதிரியான நடை இதுல கிடையாது. அயலான் இதுல கொஞ்சம் எளிமையா இருக்கும், நடை பார்க்கறதுக்கு எளிமையா இருக்கும். ஆனால் இடையில இடையில இவருடைய சிந்தனைகள் வரும் பொழுது அப்ப கொஞ்சம் சிக்கலாக நடை வரும். அப்ப எல்லாற்றையுமே மாத்தி மாத்தி ஆஹ் வர்ற மாதிரி ஒரு பின்னலான நடை தான் இந்த அல்பெர் கமுகிட்ட எல்லா நாவல்லையுமே இருக்கும். அது இதுலயும் இது இந்த நாவலும் விதிவிலக்கு கிடையாது. முதல்ல தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டைரி குறிப்பு மாதிரியே தான் எழுதிட்டு வருவாரு. எழுதிட்டு வரும்போது அப்பப்ப அந்த இடத்துக்கே போய் பேசுவார். இங்க இப்போ பஸ் பிடிச்சாகணும், அங்க போறது நேரமாகும், இப்படிலாம் பேசிட்டு வருவார். இப்போ இந்த இந்த ரெண்டு விஷயங்களையும் பார்க்கும்போது அதற்கு அந்த பிரெஞ்சில் ஒரு சில டென்சஸ் உபயோகப்படுத்தியிருப்பார். வினை பாஸ்ட் டென்ஸ், பசை கம்போசிட்ஸ், அந்த டென்ஸ் உபயோகப்படுத்தியிருப்பாரு. இதுல நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் அதே அந்த பாஸ்ட் டென்ஸ்லயே நம்ம உபயோகப்படுத்த முடியாது. சில நேரங்கள்ல கடந்த காலத்துல நடந்திருந்தா கூட அந்த கடந்த காலத்தையே நம்ம போட்டோம்னா, கடந்த காலத்துல நடந்தது, கடந்த காலத்துல தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா நீங்க தமிழ்ல அதை மொழிபெயர்த்தோம்னா அந்த நேரத்துல என்ன ஆயிடும், ரொம்ப செயற்கையா இருக்கும். அந்த மொழி மொழிபெயர்ப்பு வந்து ஒரு ரசிக்கிற மாதிரி படிக்க முடியாது. இப்ப நம்ம தமிழுக்குன்னு ஒரு மரபு இருக்கு. தமிழ் அந்த மொழி அடிப்படையில இருக்கிற சில சிக்கல்கள் இதெல்லாம், சில சவால்கள். இப்ப இந்த அதுக்கெல்லாம் நான் ஒவ்வொரு வாரமும் நான் போறது உண்டு, வர போற வழக்கம் உண்டு, நான் போவேன் அப்படின்னு போவேன் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்கால இது மாதிரி மாதிரி தான் போட்டாகணும், போவேன்னு தான் போட்டாகணும். அப்போ நான் அடிக்கடி அங்கதான் போ போவேன் அப்படின்னு சொல்லி, நான் அங்கதான் போனேன் அப்படின்னு போட்டீங்கன்னா சிக்கலாயிடும். இதுதான் இது மாதிரியான நம்ம மொழிக்கு நெருக்கமாக, நம்ம வாசகர்களுக்கு எது நெருக்கமாக இருக்குமோ, தமிழ் இப்போ அல்பெர் கமுய் எப்பொழுதுமே இந்த மொழிபெயர்ப்புல அந்த அதுதான் நம்ம பார்க்கணும். ஒருவேளை அல்பெர் கமுய் எப்போ எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கணுன்றதுக்கு அடிக்கடி நான் சொல்றதுதான், அந்த மூலாசிரியர் ஒருவேளை உயிரோடவும் இருந்து நம்ம தமிழையும் படிச்சு அது என்னுடைய மொழிபெயர்ப்பு படிக்க ஒரு ஒரு நேரம் ஒரு நாள் வந்துருதுன்னா அன்னைக்கு என்ன படுபாவி இப்படி பண்ணிட்டு என்னுடைய மொழிபெயர்ப்பு என்னுடைய மூல நூலைன்னு அவர் வருத்தப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. நான் இந்த தமிழ் இப்படியே எழுதியிருப்பேன், நான் தமிழ் எழுதியிருந்தேன்னா நான் இன்னும் இன்னும் அழகா எழுதியிருப்பேனே அப்படின்னு அவர் வருத்தப்படுற அளவுக்கு இருக்கக்கூடாது. அந்த ஒரு நம்ம மூலாசிரியர் ஏற்றப்படி தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஒரு பயம்னு கூட சொல்லலாம். அது ஒரு அது அந்த ஒரு பொறுப்புணர்வோட நீங்க மொழிபெயர்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆஹ் கொஞ்சம் சிக்கல் இல்லாம வரும்ன்றது. மறுபடியும் நம்மளே ரெண்டாவது மூணாவது படிச்சு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இது எங்க எங்கேயோ ஒரு பல முறை பஞ்சாங்கம் எனக்கு சுட்டி காட்டுவார், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நீங்க பிரெஞ்சிலேயே யோசனை பண்ணியிருக்கிறீங்க, தமிழ்ல யோசனை பண்ணல நீங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுவார். அதுல புரிஞ்சுப்பார் அதுல என்ன தவறு வருது நம்ம கிட்ட அப்படின்ட்டு. நம்மள அறியாம நம்ம சில நேரங்கள்ல இந்த பிரெஞ்சு உடைய பாதிப்பு அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வரதான் செய்யும். எல்லாத்த விட முக்கியமானது புதுச்சேரி ஆக்சென்ட் வந்துடக்கூடாது எனக்கு மொழிபெயர்க்கும் போது. இந்த அதுவும் பேச்சு மொழியில இருக்கும்போது அந்த ஸ்டாண்டர்ட் தமிழ் வரணும்னு நான் ஒரு குறிப்பா இது பண்ணுவேன். அது அது நான் ஏறக்குறைய இப்போ திருத்திட்டு இந்த பொதுவான தமிழ் எல்லாருக்கும் பயன்படுத்துகிற தமிழ் அப்படிங்கிறது தான். அப்புறம் பண்பாட்டு சார் விஷயங்கள் சிலது இருக்கு. உதாரணமா ஆஹ் கண் விழிக்கிற படலம் ஒன்று வரும் இதுல. ஆஹ் நாளைக்கு அடக்கம் பண்ண போறாங்கன்னா அதுக்கு முன்னால் ஆஹ் கண் விழிக்கிற ஒரு சடங்கு ஒன்று வரும். அந்த இதை பற்றி பேசும்போதெல்லாம் அது அந்த டெக்ஸ்டுக்குள்ளேயே அழகா அதை விவரிக்கிற மாதிரி கொண்டு வந்துருக்காங்க. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான். அப்புறம் அந்த சில சொற்கள் மட்டும் ரெண்டு மூணு சொற்கள் மட்டும் நான் பெரும்பாலும் இந்த அடிக்குறிப்புகள் போடுறதை தவிர்த்துருவேன் நான். ஏன்னா அடிக்குறிப்பு போட்டோம்னா ஒரு பேர சொன்ன மாதிரி அந்த டெம்போ இது போயிடும், சுவாரஸ்யம் போயிடும், வாசிப்புடைய சுவாரஸ்யம் போயிடும் அப்படிங்கிற அந்த அக்கறையோட அது ஒரு நாலஞ்சு தான் இருந்தது. இல்லை நிலவரிய லெஜோன் டொனர், சோசாஜ் இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் தான் இருந்தது. அதை மட்டும் நான் இதுல பின்னால கொடுத்துட்டேன். இப்போ இந்த இந்த இது சொன்னீங்களா, நடை சொன்னீங்க இல்லைங்களா, இந்த நடையில வந்து முதல் தொடக்கத்துல எளிமையா வந்துட்டே இருக்கிறது. அவர் அந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கும், கொலைன்னு ஒன்று நடக்கும். கொலைன்னா எதிர்பாராத இவர் ஒரு ஒரு ஆளை சுட வேண்டிய ஒரு கட்டாயமாகும், சுட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல சுட்டுடுவாரு. அப்ப இருந்து அந்த நடையில கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். அந்த மொழிபெயர்ப்பு நடையிலையும் அதை நீங்க கவனிக்கலாம், இந்த எப்படி மாறுது. அதே போல பிறகு பிற்பகுதியில அந்த மூன்றாவது பகுதியில தன் மரணத்தை நோ எதிர்நோக்கும் போது அந்த நேரத்துல அவருடைய நடை எப்படி மாறுது. அந்த அல்பெர் கமு ரொம்ப அருமையா அது இந்த மூணு விதமா பிரிச்சு அதை செஞ்சிருப்பாரு அந்த அவருடைய ஸ்டைல். அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த தமிழுடைய லிங்குஸ்டிக்ஸ் இதுக்கு ஊறு விளைவிக்காம கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கிறேன். இது வந்து மொழிபெயர்ப்புகளை பற்றியுள்ள சில விஷயங்கள். அடுத்தது இதுல பெரும்பாலுமா பெரும்பாலும் ஆஹ் அந்த பெயர்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பெயர்களை பிரெஞ்சு முறைப்படியே தான் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். மறு மறு மரி அப்படின்னா மரின்னே போட்டிருக்கிறேன். ஆஹ் இப்போ எனக்கு முதல்ல செஞ்ச நம்ம ஸ்ரீராம் அவர்கள் வந்து அது மாரின்னு போட்டிருப்பாரு. ஆனா அது மாதிரி நான் செய்யல. காரணம் எல்லாமே ஒரு யூனிஃபார்மா இருக்கட்டும்னு சொல்லி நான் பிரெஞ்சிலே தான், பிரெஞ்சு உச்சரிப்பும்படியே தான் நான் போட்டிருக்கிறேன். அப்போதான் அவங்களுக்கு அந்த புதினத்தையே நேரடியாக உள்வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பா இருக்குன்ற என்னுடைய கருத்து அது செஞ்சிருக்கிறோம். ஆஹ் அடுத்ததாக இந்த மொழி இந்த இந்த மொழியாக்க நூலில் இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கலாம். ஆஹ் பெரும்பாலான கேரக்டர்ல ஒரு இடத்துல அந்த நீங்கள் வந்து நீயா மாறும். ஒரு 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 குறிப்பிட்ட பகுதியில் திடீர்னு நீ திடீர்னு ஒரு ஒருமையில பேசுறியே அப்படிங்கிற மாதிரி ஒன்று. அப்ப அந்த நேரத்துல இப்போ நம்ம தமிழுக்கு அந்த நேரடி மொழிபெயர்ப்பு சொல்றோம் இல்லைங்களா, அந்த நேரடி மொழிபெயர்ப்புக்குள்ள ஒரு அனுகூலத்தை அதுல பார்க்கலாம் நீங்க. அது நிச்சயமாக நேரடி மொழிபெயர்ப்பு செய்யும் போது மட்டும்தான் இதெல்லாம் நம்ம செய்ய முடியும். இப்ப அது ஆங்கிலத்துல இருந்ததுன்னா அது யூ தான் இருக்கும் அங்க நிச்சயமாக. அந்த அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வேற்றுமை தெரியாம போயிடும். ஆனா தமிழ்ல நேரடியா மொழிபெயர்க்கும் போது இந்த நீங்கள் நீ பிரெஞ்சு மாதிரியே தமிழ்லயும் இருக்கிறதால எளிமையாக இது நம்ம நம்ம வாசகர்களுக்கு இந்த மூல படைப்பு ப படிக்கிற வாசிக்கிற வாசகனுக்கு என்ன அனுபவம் கிடைக்குதோ அதையே நம்ம மொழிபெயர்ப்பு படிக்கிற வாசகனுக்கும் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அது மாதிரி விஷயங்களால தான் நான் அடிக்கடி இந்த நேரடி மொழிபெயர்ப்பையும் வலியுறுத்துறேன். நான் அதிக நேரம் எடுத்துக்கிறேன்னா இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமா அல்லது மற்றவங்க?
பேசுங்க, நீங்க பேசு பேசுங்க பேசு.
சரி.
சார் பேசலாம் சார், பேசலாம்.
ஆ இந்த மொழிபெயர்ப்புல இந்த மொழிபெயர்ப்பு நூல்ல ஒரு மூன்று விஷயங்கள் அது சொல்லணும். இந்த மொழிபெயர்ப்பு நூலுடைய முக்கியத்துவத்தை பற்றி. ஏன் ஒரு பேராசிரியர் பஞ்சாங்கம் குறிப்பிட்டது மாதிரி நிறைய நிறைய பிரதிகள்ல அச்சடிச்சிருக்குது, நிறைய மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, இது திரைப்படமெல்லாம் வந்திருக்கு, இன்னும் எல்லா தகவலையும் சொன்னார். இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னா அல்பெர் கமுயின் உடைய அந்த இலக்கிய ஆளுமை. அவர் அவர் இந்த மொழிபெயர்ப்புக்கு இந்த நூலுக்கு அப்புறம்தான் ஐம்பதுகள்ல ஒரு நியூ நுவோ ரொமான் சொல்லுவோம் பிரெஞ்சுல, நியூ நாவல் அப்படிங்கிற ஒரு புது ஜார் உருவாச்சு. அந்த அலா ரோப்கிரியே, நத்தாலி சரோத்னு ஒரு பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்தாங்க. அதாவது இதுக்கு கேரக்டர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அந்த இதுல. அதற்கெல்லாம் வித்திட்டது இந்த அல்பெர் கமுயின் தான், இவருடைய புதினங்கள். அதுவும் அதுவும் ஒரு முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். இந்த புதினங்கள்லாம் வந்த பிறகுதான், இந்த சார்த்தருடைய புதினங்கள், இவருடைய அல்பெர் கமுயுடைய படைப்புகள்லாம் வந்த பிறகுதான் இந்த நியூ நாவல் அப்படிங்கிறது வந்து, அந்த நியூ நாவலுக்கு அப்புறம் நுவோ நுவோ ரோமான்னு வந்து நியூ நியூ நாவல்னு கூட வந்து, இந்த நியூ நாவல் ஜார் தான் ரொம்ப நாள் நீடிச்சது. இப்போ அந்த ஐம்பதுகளில் வர காரணமாக இருந்ததும் இவருடைய படைப்பு அப்படிங்கிற ஒரு வகையிலையும் இந்த நாவல் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. எல்லாத்த விட அபத்தவாதம் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர் அழகாக குறிப்பிட்ட அந்த ஒரு இருண்மை, அந்த கோட்பாடையும் அல்பெர் கமுயின் அருமையா எடுத்து வைப்பார். இது எப்படி எதிர்கொள்றதுன்றதுதான். வாழ்க்கை அபத்தம்னு சொல்லிட்டு போறது எளிது, ஆனா அந்த அபத்தத்தோடவே எப்படி வாழறது, அதுக்கு எப்படி ஒரு அர்த்தத்தை கண்டுபிடி கண்டுபிடிக்கிறதுன்றதுதான். அதுல இந்த சிசிப் புராணம்னு ஒண்ணு வரும், மீத் த சிசிப் சொல்லுவோம், மீத் சிசிப் மீத் அப்படிங்க. அதாவது ஒருத்தவன் பெரிய பாறாங்கல்ல உருட்டிக்கிட்டு ஒரு மலை மேல போவான். போகும்போது அது திரும்பி விழுன்னு தெரியும், இருந்தாலும் அவன் உருட்டிக்கிட்டே தான் போவான். அதுல ஒரு ஆஹ் அந்த சேலஞ்ச் இருக்கு இல்லைங்களா, அந்த சவால், அந்த சவால் எதிர்கொள்ற ஒரு அதுலதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே அதுதான். அது அது வந்துட்டு திருப்பி வரும்னாலும் பரவாயில்ல, நான் வந்து போரிடுவேன். அந்த எதிர்த்து நிற்கிறது, அந்த சொலிடாரிட்டி, எல்லாரும் அந்த பெருந்தொற்று அதுல வலியுறுத்துறது அதுதான். அது எல்லாரும் நம்மளை ஒற்றுமையாக எதிர்த்து நின்று அதை போராடும். அப்பதான் ஒரு அந்த ஆஹ் இறைவனுடைய கடவுளுடைய மௌனத்தை பற்றியும் அதுல ஒரு கேள்விக்குறியா இருக்கும். மண்டியிடுவதை விட, மண்டியிடுவதுன்னு அவர் சொல்ல வர்றது, போயிட்டு இறைவன் முன்னே அவரு, அதுவும் பேசாத இறைவன் முன்னே, மௌனமாக இருக்கிற இறைவன் முன்னே மண்டியிடுவதை விட எதிர்த்து எல்லாரும் ஒற்றுமையாக எதிர்த்து நிற்கலாம் இந்த அபத்தத்தை அப்படிங்கிறது. இது அபத்தம்ன்றது ஏத்துக்கணும், முதல்ல ஏத்துக்கணும். அடுத்தது அந்த அபத்தத்தை எதிர்கொள்றதுக்கு ஒரு துணிவு வேண்டும், துணிவு வேணும். அதுக்கு ஒரு அர்த்தத்தை நீங்க அதுல அந்த அந்த அபத்தத்துல இருந்துகிட்டே நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆஹ் அவர் அடிக்கடி அவர் சொல்றவர். அதனாலதான் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அம்மா இறந்துட்டாரு இறந்துட்டாங்க அப்படிங்கிறது முதல்ல தொடங்குறவரு கடைசியில இவருடைய இறப்பு வரும்போது அம்மாவை பத்தி நினைப்பார். ஆஹ் இவர் ஒரு இறக்கம் தருவாயில்லை, அதாவது ஒரு எதிர் மரணத்தை எதிர்கொள்ளும் போதுதான், ரெண்டு மரணத்துக்கு நடுவுல தான் அந்த நாவலுடைய வாழ்க்கையே இருக்கும். இப்போ முதல்லயும் கடைசியிலையும் ஒரே மாதிரி சர்க்குலர் நாவல் மாதிரி இருக்கும். இருக்கிற யுனெஸ்கோவுடைய டிராமா மாதிரி தான் பார்க்கணும். இப்போ அது அப்போ முதல்ல விடுதலை, அந்த விடுதலை வெளியே இருந்தார் பாருங்க, அது வரைக்கும் அவரு வெறும் சிறையில இருக்க மாதிரி பல கட்டுமானத்தோடு பல விஷயங்கள்ல கட்டு கட்டு கட்டுப்பட்டு இருப்பாரு. ஆனா உள்ள சிறையில் இருக்கும்போது கொஞ்சம் விடுதலையா இருக்கிற மாதிரி இருக்கும் அவருக்கு. இது மாதிரி ஒரு ரெண்டு முரண்கள் நல்லா இந்த கிராஃப்ட் பண்ணியிருப்பார் இந்த நாவல். இது பல பல கோணத்துல பார்க்கலாம். இது எப்படி ஒரு ஒருத்தவன் மரணத்தை எதிர்கொள்ற அந்த அந்த கடைசி நேரத்துல எல்லாரும் கூடயும் பழகணும்னு ஆசைப்படுறான். அப்ப பாருங்க, அது வரைக்கும் விட்டு விலகி நின்று தனிமையை தேடி தேடி போன மெர்சோ கடைசி அந்த பேராகிராஃப்ல சொல்லுவாரு, என்னுடைய ஏறக்குறைய கடைசி ஆசை மாதிரி, என்னுடைய மரணத்தை எல்லாரும் ஆரவாரத்தோட, வெறுப்பு கலந்த ஆரவாரத்தோட வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அவருக்கும் அந்த ஒரு ஏக்கம் இருக்குது. இப்போ ஒரு கும்பல் தேவைப்படுது. இப்போ முதல்ல அயலானா வெளியே நிற்கிறாரு, இப்போ உள்ள போகணும்னு. இப்போதான் அந்த கூட ஒரு சொல் ஒன்று ரொம்ப சிக்கலாக இருந்தது, அது இந்த இன்டிஃபரன்ஸ்ன்ற சொல். அது நான் பாராமுகம் அப்படின்ற மாதிரி தான் உலகத்து இந்த சமூகத்துடைய பாராமுகத்தை நான் பழகிட்டேன். ஆஹ் முதல் முறையாக நான் பார்க்கிறேன். அப்போ அந்த அல்பெர் கமுயின் எப்படி தன்னுடைய கதாபாத்திரத்தை, ஒருவேளை அவரான் அப்படின்னு கூட சில பேர் கேட்பாங்க, அவர் எப்படி அந்த கதாபாத்திரத்தை முதல்ல இருந்து டிராஃப்ட் பண்ணி கடைசி வரைக்கும் இந்த டெம்போ குறையாம, இதுல கூட ரொம்ப நல்லா இருக்கும் நீதி விசாரணை அந்த காட்சிகள்லாம் கூட அநேகமா பேராசிரியர் ரவிக்குமாரும் பேராசிரியர் விவேகானந்த தாசனும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அந்த நீதி விசாரணை ஆகட்டும், அதன் அதெல்லாம் ஒரு அபத்தமாக தான் தெரியும். கேட்ட கேள்வியை திருப்பி திருப்பி கேட்கறது, ஆஹ் பேர் என்ன, ஐடென்டிட்டி என்ன அப்படின்னு கேட்டு உறுதி செய்யறது. அதற்கப்புறம் அவருக்கு அவர் கேட்கறதே நல்லா இருக்கும். இது இந்த இந்த விசாரணை என்னை பற்றி தான் நடக்குது, இங்க இன்னும் எல்லாரும் அவங்களே பேசிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க எல்லாத்துலயும் ஒரு அபத்தத்தை பார்ப்பான். இந்த விசாரணை நான் அந்த ஆளை கொலை பண்ணதுக்காக நடக்குதா, அல்லது என்னுடைய அம்மாவை வந்து நான் சவ அடக்கம் ஒழுங்கா செய்யலன்றதுக்காக நடக்குதா, அல்லது அன்னைக்கு நான் அழலன்றதுக்காக நடக்குதா? ஏன்னா இந்த சமூகம், அந்த சமூகம் வந்து அன்னைக்கு நான் சிகரெட்டு பிடிச்சது தப்புன்றதுக்காக நடக்குதா, எதுக்காக இந்த விசாரணை நடக்குதுன்னு தெரியலையேன்னு வருத்தப்படுவார். இந்த சமூகம் சில நேரங்கள்ல அதுங்க அது எப்படி நடக்குதோ அப்படியே தான் நம்மள நாமளும் நடக்கணும்னு எதிர்பார்க்கும். அது மாதிரி நடக்கலைன்னா நம்ம அயலான மாறிடும் அப்படிங்கிறது அந்த நாவல்ல ரொம்ப போற போக்குல அழகா ஒண்ணு ஒண்ணா சுட்டி காட்டிட்டே போவார். அதாவது இந்த சமூகத்தோடு ஒத்து போகாத எல்லாருமே நம்ம அயலான்கள் தான், அது அந்நியர்கள் தான், வெளியே விலகி நிற்பவர்கள். அப்ப அந்த சமூகத்தை சமுதாயத்தை விட்டு விலகி நிற்பவனாக அந்த கேரக்டரை அவன் அல்பெர் கமுயின் படைச்சிருப்பார். இந்த விலகி நிற்போம் அவன் ஆஹ் ஒன்ற முடியாமலே போறான் கடைசி வரைக்கும். கடைசி நேரத்துல தான் அந்த ஒரு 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 உந்துதல் கிடைக்குது அவனுக்கு. இப்படி ஒரு நம்ம இறக்கும் போதாவது நம்மள எல்லாரும் ஆரவாரத்தோட விருப்போட ஆரவாரத்தோடையாவது வரணும் அப்படின்னு.
அங்க அவர் அந்த அவருடைய அந்த நாத்திக அந்த இதையும் ஒரு கொண்டு வந்துருவார். சிறையில வந்து அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்க வர்ற இந்த பாதிரியார்கிட்ட கூட எனக்கு இருக்கிறதே கொஞ்ச நேரம், அது நான் கடவுள் கூட கடவுள்கிட்ட நான் செலவிட்டு கடவுள்கிட்ட அது பத்தி பேசி வீணாக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார். யாரா இருந்தாலும் இங்க வர்றவங்கெல்லாம் அப்படி மாறிடுவாங்களே, நீ என்ன இப்படி இப்படி இருக்கிறியெல்லாம் கேட்கும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சட்டை சட்டை பிடிக்கிற அளவுக்கு போயிடுவார். மெர்சோ இந்த கேரக்டர் அழகாக கட்டமைச்சிருப்பார். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் அதுல ஒரு தொய்வு இல்லாம அப்படிதான் அந்த அயலான் தான் அப்படிங்கிற அதுல ஒரு எந்த வித சேதாரம் இல்லாமலே அந்த கதாபாத்திரம் கடைசி வரைக்கும் வந்து இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு புதினம். இந்த புதினத்துல குறிப்பாக கதைன்னு பார்த்தா ரொம்ப குறைவு தான். ஆனா அதுல உள்ள இருக்கிற இந்த செய்தி, மேலும் அதை அவங்க அந்த செய்தியை விவரித்திருக்கிற விதம், ஸ்டைல், இதெல்லாம் தான் இந்த நாவலுக்கு ஒரு தனி மதிப்பையும் ஒரு சிறப்பையும் இன்னும் கூட இன்னும் ஒரு பத்தாண்டோ பதினைந்தாண்டோ கழிச்சோ விரைவிலேயோ இன்னொரு மொழிபெயர்ப்பு கூட கோரக்கூடிய ஒரு நாவலாக இது அமைந்திருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி. வேறு அடுத்தது உங்களை உங்களுடைய பேச்செல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதை பற்றி நம்ம இன்னும் கூட விரிவாக பேசலாம். நன்றி.